இன்றைக்கி குயிக்காக கொண்டக்கடலை கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 8 மணி நேரம், அதாவது நைட்டே கடலையை வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதில் ஊறின தண்ணியோட குக்கரில் மாற்றி உப்பு போட்டு 2 to 4 whistle வந்துட்டு வச்சு எடுத்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 7 to 8 வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய்,
ஒரு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, பட்டை, ஜாதி பத்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை,
பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, எல்லாம் அரைச்ச விழுதையும் தண்ணி ஊற்றி அலசி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு
மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகா பொடி, 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அம்ச்சூர் பவுடர்.
அம்ச்சூர் பவுடர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேக வச்ச சென்னா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி தேவைன்னா அதையும் ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இதை வந்துட்டு இறக்கிடலாம். இதில் பச்சை வெங்காயம் வெட்டி போட்டு நான் கோதுமை தோசை வச்சு சாப்பிட்றேன். நீங்கள் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.